நண்பர்களே, Yamaha நிறுவனத்தில் பார்த்தீங்க அப்படின்னா M T zero nine அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பைக் வந்து ஏற்கனவே இந்தியாவில் வந்து விற்பனை இருந்துச்சு. இப்போ புதுசாக வந்து அப்டேட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாவது வருஷத்துக்கான M T zero nine bike வந்து Yamaha நிறுவனம் இந்தியாவில் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. மெக்கானிக்கலாக எந்த விதமான மாற்றமே வந்து பண்ணலை. வெளிப்புற தோற்றத்தில் மட்டும் வந்து மாற்றம் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா கலர் ஆப்ஷன்ஸ் மட்டும்தான். அதற்கு பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட் ப்ளூ பெயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு கலர் ஆப்ஷன் ஒன்று வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதேமாதிரி வந்து ஃபியூவல் டேங்கில் வரக்கூடிய லோகோ பார்த்தீங்க அப்படின்னா ரெட் கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கலர் ஆப்ஷன் மட்டும் தான் புதுசாக வந்து கொண்டு வந்திருக்காங்க. வேறு எந்த விதமான மாற்றமும் வந்து பண்ணலை. இந்த பைக்கில் வந்து என்னென்ன மாதிரி வசதிகள்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து twin pod L E D headlamp வந்து கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு ஹெட்லாம்பு, பதினாலு litre fuel tank, split seat வந்து வரும். அதேமாதிரி வந்து அலாய் வீல்ஸ் வந்து ரெட் பெயிண்டடில் அலாய் வீல் வந்து கொடுத்துருக்காங்க. எட்நூற்றி நாற்பத்தி ஏழு C C inline three cylinder engine. Inline engine அப்படின்னா ஒரே நேர்கோட்டில் வந்து இன்ஜின் வரும். அந்த மாதிரி வந்து மூணு cylinder engine, liquid cooled engine. அதிகபட்ச பவர் பார்த்தீங்கன்னா நூற்றி பதிமூணு பிரேக் ஹார்ஸ் பவர் ப்ரொடியூஸ் பண்ணும். எண்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு நியூட்டன் மீட்டர் டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ணும். ஆறு ஸ்பீடு கியர் பாக்ஸ் இருக்குது. குயிக்காக வந்து கியர் சேஞ்ச் பண்ணுறதுக்காக வந்து குயிக் ஷிஃப்ட் சிஸ்டம் அப்படிங்கிற வசதி வந்து இதில் இருக்குது. ஏபிஎஸ் வசதி வரும். ஏபிஎஸோட சேர்த்து ட்ராக்ஷன் கண்ட்ரோல் சிஸ்டம் அப்படிங்கிற கூடுதலான வசதியும் வந்து இருக்குது. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே டிஸ்க் பிரேக். அதுலேயே வந்து ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூத்தெட்டு எம்எம் டிஸ்க், டியூவல் டிஸ்க், ரெண்டு புறமும் வந்து டிஸ்க் வரும். ரியரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்க் வரும். இரநூத்தி நாற்பத்தஞ்சு எம்எம் டிஸ்க் இருக்குது. பிரேக் அசிஸ்ட் அப்படிங்கிற ஒரு வசதி இருக்குது. ஸ்லிப்பர் கிளச் வசதி இருக்குது. முன்புறத்தில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தோரு M M upside down fork suspension வசதி வந்து இருக்குது. வெயிட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி மூணு கிலோகிராமு. இந்த பைக் இந்த பைக்கோட விலை எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி ஐம்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் டெல்லி எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸில் வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. பழைய மாடலை விட புதிய மாடல் வந்து பதினாறாயிரம் ரூபாய் கூடுதல் விலையில் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பைக் வந்து எந்த பைக்குகளுக்கு நேரடி போட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுகாட்டியில் இருக்கக்கூடிய மான்ஸ்டர் மற்றும் சுசுகியில் ஜிஎஸ்எக்ஸ் எஸ் செவன் ஃபிஃப்டி போன்ற பைக்குகளுக்கு நேரடி போட்டியாக தான் இந்த பைக் வந்து இந்தியாவில் வந்து தொடர்ந்து விற்பனையில் வந்து இருந்துகிட்ருக்கு. பைக் மேலே வந்து அதிக ஆர்வம் இருக்கிறவங்க, அதே சமயம் வந்து பணம் பிரச்சனை இல்லாதவங்களுக்குலாம் இந்த பைக் வந்து கண்டிப்பாக நல்ல ஒரு தேர்வாக அமையும். இந்த வீடியோவை பற்றின உங்களது எண்ணங்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.